வீட்டு வாசலில் தெளிக்க வைக்கப்பட்டிருந்த சாணி பவுடரை குடித்து 4 குழந்தைகள் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதி. திருப்பத்தூர் அடுத்த போஸ்கோ நகர் பகுதியைச் சேர்ந்த பிரசாந்த் சுபா தம்பதியினரின் குழந்தைகளான சான்சியா ஸ்ரீ மற்றும் டஷ்வந்த் மற்றும் அதேபோல பக்கத்து வீட்டான காளியப்பன் மற்றும் சௌந்தர்யா தம்பதியரின் கயல்விழி லித்திகா ஸ்ரீ உள்ளிட்ட 4 குழந்தைகளும் வீட்டின் வெளியே விளையாடிக் கொண்டிருந்தனர். அது வீட்டு வாசலுக்கு தெளிக்க சாணி பவுடரை பக்கெட்டில் கலக்கி வைத்தனர். அதனை அறியாமல் 4 குழந்தைகளும் டம்ளரில் எடுத்து குடித்தது. இதனை அறிந்த பெற்றோர்கள் உடனடியாக மருத்துவமனையில் அழைத்து சென்றனர். குழந்தைகளை பரிசோதித்த மருத்துவர்கள் கொஞ்சமாக சாணி பவுடரை குடித்ததன் காரணமாக எந்த பிரச்சனையும் இல்லை என தெரிவித்தார். வாசலுக்கு தெளிக்க வைக்கப்பட்ட சாணி பவுடரை குடித்து 4 குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி. ரமேஷ்.